அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும், அதாவது நவகிரகங்களே வலுவான கிரகம்னு பெயர் பெற்ற சூரிய பகவானே அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது. மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், நீங்க செய்ய வேண்டிய தெய்வத்துடைய வழிபாடு, உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளுடைய அனுகிரகம் என்ன. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மங்களகரமான காரியங்களை தொடங்க தெய்வ வழிபாட்டுக்கு, குறிப்பா பெண் தெய்வனுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னாக்கா ரொம்ப மங்களகரமா நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த நன்னாளுங்கிறது நல்ல சுபமுகூர்த்தமாகவும் இருக்கிறதுனால நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே கை கூட இந்த நாளை நீங்க தெய்வ வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். அதாவது தெய்வங்களை நம்ம எப்ப வேணா வழிபாடு செய்யலாங்க. ஆனா அந்த தெய்வங்களுக்கு உரிய நாட்களை நம்ம வழிபாடு வைக்கிறப்போ நம்மளுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாவே பலிக்கும். ஓகேவா? ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உண்மையான பக்தியை தான் வந்து கடவுள் எதிர்பார்க்குது. நீங்க யாரு, என்ன, எப்படிப்பட்டவங்க, உங்ககிட்ட பணம் இருக்கா பணம் இல்லையா, இதெல்லாம் கிடையாது. உண்மையான பக்தியோட, அட நீங்க எந்த விரதமும் பண்ண வேணாங்க, எந்த பெருசா வந்துட்டு அந்த தெய்வங்களுக்கு அதை பண்றேன் இதை பண்ணு எதுவுமே நீங்க வேண்ட வேணாம். ஓகேங்களா? உண்மையான பக்தியோட, கடவுளே எனக்கு உன்னை விட்டா வழி இல்லை, நான் இப்பேற்பட்ட கஷ்டப்படுறதுக்கு நான் அப்படி என்னதான் தப்பு பண்ணேன், முன் ஜென்மத்துல பண்ணனா, இல்லை என்னுடைய முன்னோர்கள் பண்ணாங்களா, இல்லை நான் பண்ணனா, தெரிஞ்சோ தெரியாமல தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிரு தாயேன்னு சொல்லிட்டு நீங்க அந்த அம்மன் கிட்ட வழிபாடு வைக்கிறப்போ, இப்போ நம்முடைய கண் கண்ட தெய்வமான நம்ம பெத்த அம்மாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்னைக்காவது நம்மளை அடிச்சிருக்கலாம், கண்டிச்சிருக்கலாம். ஆனா ஒரு நாளும் நம்ம கஷ்டப்படுறத பார்த்து வேடிக்கை பார்த்துருப்பாங்களா? ஃபர்ஸ்ட் என் பிள்ளைக்கு அந்த கஷ்டம் போகணும், அதுக்கு என்ன வழின்னு தானே பார்ப்பாங்க. அதுதாங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில நீங்க எந்த அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்றீங்களோ, கட்டாயங்க எந்த அம்மனை வழிபாடு செய்றீங்களோ அந்த அம்மன் உங்களுக்கு பெத்த தாய் மாதிரி துணை இருந்து உங்களுடைய கஷ்டத்தை போக்கிடுவாங்க. சரிம்மா, அந்த தெய்வத்தை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்? உங்களால முடிஞ்சா பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்யுங்க. முடியாத பட்சத்துல வீட்லயே அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு வீட்டுல உள்ள தெய்வங்களுக்கு எல்லாமே பூஜைகளை முடிச்சு வீட்டுல வந்து தீப தூப ஆராதனை காட்டி நல்லெண்ணெயில தீபம் ஏத்தி நல்ல பக்தி நிறைந்த அம்மன் பாடல்களை ஒலிக்க செய்யுங்க. ஓகேங்களா? வீடு முழுக்க அந்த சாம்பிராணி வாசம் அப்படியே கமலணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை மட்டும் குறிப்பா வந்து இந்த வெண்கடுகு இருக்கு இல்லைங்களா, வெண்கடுகு, மருதாணி விதை, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி தாயுடைய அம்சம். இது நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா, தீப தூப ஆராதனையில பயன்படுத்துனீங்கன்னா செல்வ செழிப்பு மேலோங்கிறது மட்டும் இல்லாம ஏதாவது தீய சக்தியுடைய நடமாட்டம் இருந்தாலும் அது வந்து விலகி போகும். கந்திஷ்டிகள் ஏதாவது இருந்தாலும் அது வந்து காணாம போகும். கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது. குறிப்பா சிம்ம ராசி சிரமப்படுறதுக்கான காரணமே அந்த கண் திருஷ்டி தான். ஒண்ணுமே இருக்காது, புரியுதுங்களா? படாத பாடுபட்டிருப்பாங்க. ஒவ்வொரு நாளையும் பொழுதையும் ஓட்டுறதே பெருத்த கஷ்டம். ஆனா பாக்குறவங்க, அடடா உங்களுக்கு என்னப்பா நல்லா ஏகபோக வாழ்க்கை வாழ்றீங்க, நல்லா சீரும் சிறப்புமா இருக்கீங்க, ஜாலியா இருக்கீங்க, அங்க போறீங்க இங்க போறீங்க, அதை வச்சிருக்கீங்க இதை வச்சிருக்கீங்க, அடடடடடா சொல்லி மாளாது. பெண்களுக்கெல்லாம் இன்னும் அதிகமான காம்ப்ளிமெண்ட் கிடைக்கும். வயிற்றுச்சல கலப்பாதீங்க அப்படின்னு சொல்லி ஓங்கி ஒரு அறை வைக்கலாம் போல இருக்கும். என்ன பண்றது, சொல்லியும் திருந்தாத ஜென்மங்கள் திரும்ப திரும்ப நம்மளை வந்து தப்பா வசப்பாடிட்டு தான் இருக்கு. அப்படியாவது உன் பேச்சுலையாவது நான் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு நம்ம சொல்லி ஒதுங்கிப்போம். சோ இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த நாள் நமக்கு சாதகமா இருக்குமா? இந்த சிம்மம் வந்து எதிர்பார்க்கிறது இதுதான். ஏதோ இந்த கலியுகத்துல என்னை சுத்தி இருக்கக்கூடிய திருஷ்டிகள்லாம் தாண்டி இந்த நாள் எனக்கு நலமா இருக்குமா? இதுதான் உங்களுடைய படுக்கையிலிருந்து நீங்க எந்திரிக்கிறப்போ நினைக்கக்கூடிய விஷயம் இல்லையா? சோ அப்படி நீங்க வருத்தப்படக்கூடிய நாளா இந்த நாள் இருக்காது. உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில, உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில தான் இந்த நாள் இருக்க போகுது. ஓகேங்களா? இந்த அம்மனை நான் ஏன் வழிபாடு செய்யணும், என்னோட குலதெய்வத்தை நான் வழிபாடு செய்யலாம்ல, என்னோட இஷ்ட தெய்வத்தை நான் வழிபாடு செய்யலாம்னு ஒரு சிலர் யோசிப்பீங்க. உலகத்துல அனைத்து ஜீவராசிகளுக்கும் சக்தியை கொடுப்பவளே இந்த ஆதிபராசக்தி தான் இல்லையா? இந்த ஆதிபராசக்தி தாய்கிட்ட இருந்தா மும்மூர்த்திகளே தோன்றினாங்க. அன்னை ஆதிபராசக்தி உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்குமே அருள் புரிவதற்காகவே பல வடிவங்கள்லயும் பல பெயர்கள்லயுமே ஒவ்வொரு கோயில்ல குடிக்கொண்டிருக்காங்க. புண்ணிய பூமியான நம்ம நாட்டுல கூட எண்ணற்ற அம்மன் தலங்கள் இருக்கு இல்லையா? இதுல எந்த அம்மனை வழிபாடு செஞ்சா என்ன பலன் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒருவேளை நீங்க மதுரை மீனாட்சியை வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். குறிப்பா திருமண தடை அகலும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் நீங்க வேண்டக்கூடிய வரங்களை எல்லாத்தையுமே அந்த மீனாட்சி தாயார் கொடுத்துருவாங்க. அதே காஞ்சி காமாட்சியை வழிபாடு செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பம் எல்லாத்தையுமே பூர்த்தி செஞ்சு கொடுப்பாங்க. குறிப்பா குடும்பத்துல இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். இந்த அம்மனுக்கு வந்து விருச்சி பூவால மாலை கட்டி வழிபாடு செஞ்சீங்கன்னா சகல நன்மைகளும் உண்டாகும்.
இது சமயபுரத்து மாரியம்மனை வழிபாடு செய்றீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த அம்மனுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, மகமாயி. தாயே மகமாயின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இந்த அம்மனுக்கு தான். சிம்ம ராசிகள் கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டியது இந்த தெய்வத்தை தான். வீட்டுல படத்தை வாங்கி வச்சு பூஜை அறையில வந்து இந்த அம்மனை வச்சு அலங்காரம் பண்ணி அழகு பாருங்க. தெய்வீக மனம் கமலம் வீட்டுல, புரியுதுங்களா? குறிப்பா அந்த தெய்வத்தை வந்து காலையில மாலையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல எப்பயாச்சும் ஒரு முறை இந்த அம்மனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அந்த புனித நீர்ல நீராடி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். இப்போ எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். சரிம்மா, இன்னைக்கான சிம்ம ராசி பலன். சின்ன சின்ன குடும்பத்துல சலசலப்பு இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே சரியாக போகுது. உங்களுடைய சமயோகித புத்தியை இன்னைக்கு பயன்படுத்தி எல்லா சங்கடங்களையுமே சமாளிக்க போறீங்க. குறிப்பா பண விஷயம், உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். எதிர்பாராத செலவுகளே வந்தாலும் அதை அழகா சமாளிச்சிருவீங்க. என்ன ஒண்ணு, தேவையான செலவு எது தேவையில்லாத செலவு அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் பார்த்து பண்ணணும். கையிருப்ப கணக்கு போட்டு நீங்க பண்ணணும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், குறிப்பா திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டு. இதுதான் வந்து சிம்மத்திற்கு இன்னைக்கு ரொம்ப சிறப்பான விஷயமே. பெரிய பிரச்சனையே வாழ்க்கை துணை தான். இது நல்லா இருக்குமா? சரி, ஓகே, சந்தோஷம்தான். அது மாதிரி சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் பாக்குறோம் அப்படின்னா வியாபாரம் விற்பனை ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி லாபம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்தபடியே இருக்கும், ஒரு குறையும் இல்லை. திரும்பவும் சொல்றேன், பணத்திற்கு இன்னைக்கு ஒரு குறையும் இல்லை. வெள்ளிக்கிழமை மன நிறைவை தருதோ இல்லையோ, பண நிறைவை கொடுத்துருக்கு. அதே மாதிரி வியாபாரத்திலேயே சக வியாபாரிகளால உங்களுக்கு அனுகூலம் உண்டு. உங்ககிட்ட போட்டி போட்ட வியாபாரிங்க கூட உங்களுடைய வியாபார பெருக்கத்துக்கு உதவி செய்வாங்க. இந்த நாள் இன்னும் சிறப்பா இருக்கும்னு நினைச்சுன்னா கால பைரவரை வழிபாடு செய்யறதும் நல்லதுதான். அதே மாதிரி இன்னைக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பணம் கூட இன்னைக்கு உங்களுடைய கைக்கு வரும். இதனால திக்கு முக்கு ஆடுவீங்க. எங்க இரு நான் கிள்ளி பாத்துக்கிறேன், உண்மையாவே இது என் பணம் தானா, திரும்பி வந்துருச்சா, நான் தொலைச்சிட்டேன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த பணத்துக்கு நான் அலைஞ்சு அலைஞ்சு போயிட்டேனே அப்படின்னு நினைச்ச பணம் உண்டு. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமா தொடங்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வசீகர பேச்சால ஆல்ரெடி தொழில் செய்யறவங்க வாடிக்கையாளர்களை ஈர்க்க அதிக ஆர்டர்களை பெறுவீங்க. கஸ்டமர்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய வார்த்தைக்கு அப்படியே பொத்துன்னு உளுந்துருவாங்க.
அதே மாதிரி ஐடி தொழில இருக்கிறவங்க, ஆன்லைன்ல பிசினஸ் பண்றீங்க, ஷேர் மார்க்கெட் பண்றீங்க, அற்புதமான லாபம் பார்க்க போறீங்க. நினைச்ச காரியங்கள் எல்லாமே குறிப்பா இந்த நாள்ல சிம்ம ராசிக்கு தங்கு தடையில்லாம நடக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி தலைவலி பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்க இன்னைக்கு அந்த தலைவலியிலிருந்து விடுபட போறீங்க. இன்னைக்கு நிறைய பயணங்கள் செய்வீங்க. பயணங்களால அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. அதே மாதிரி பழைய இனிய சம்பவங்களை நினைச்சு சந்தோஷப்படுவீங்க. குறிப்பா அந்த நாள்ல சிம்மத்திற்கு எதிரிகள் அடங்கி போவாங்க, எதிர்ப்புகள் அடங்குது. தாய் வழி உறவுகளால வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்தா பிரச்சனை சரியாகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். குறிப்பா இந்த நாள்ல சிம்மத்திற்கு உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. அதே மாதிரி குடும்பத்துல வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு சிகிச்சை பார்ப்பதனால மருத்துவ செலவுகள் இருக்கு. அவங்கள பராமரிக்கிறது நல்லதுதான். அதே மாதிரி தாமதித்த பணம் கைக்கு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருக்குனாக்க இன்னைக்கு கோர்ட்டுக்கு போறீங்கனாக்க அந்த திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமா நிகழும். அது மாதிரி வீடு நிலபுலங்களை விற்பதற்கான முயற்சிகள் எடுத்துட்டீங்கன்னா அதுல வந்து வெற்றி கிடைக்கும். உங்களுடைய வங்கி கணக்கு உயரும். மேலும் தாய் வழி சொத்துக்கள் இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேரும். கோயில் கும்பாபிஷேகம், கல்யாணம், சொந்தக்காரங்க வீட்டு கிரகப்பிரவேசம், இல்ல நண்பர்கள் வீட்டு கிரகப்பிரவேசம், இதெல்லாம் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். வியாபாரத்துல பண வரவு அதிகமா கிடைக்கும். பிள்ளைகளுடைய நினைவாற்றல் கூடும். அதே மாதிரி உடன்பிறப்புகள் வழியில குறிப்பா மூத்த உடன்பிறப்புகளால உங்களுக்கு உதவிகள் உண்டு. பொதுநல தொண்டர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். தம்பதிகளுக்கிடையே நல்ல புரிதல் உருவாகும். குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். அது போலவே வெளிநாட்டு பயணம் சிறப்பா இருக்கும். உங்களை பிரிஞ்சு போன நண்பர்கள் திரும்ப உங்ககிட்ட வந்து சேருவாங்க. பல காரியங்கள் இன்னைக்கு நிறைவேற்றிக்க போறீங்க. அதே மாதிரி இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகள் எல்லாமே ரொம்ப பொறுப்பா நடந்துப்பாங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய விருப்பங்களை நிறைவேற்றி உறவுக்காரங்க நண்பர்கள்லாம் இன்னைக்கு உங்களை வீடு தேடி வந்து உதவி கேட்பாங்க. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டபடி செஞ்சுக்க போறீங்க. வியாபாரம் பண்றவங்களுக்கு சிறப்பா இருக்கும். அரசால அனுகூலம் உண்டு. அதே மாதிரி வியாபாரிகளா இருக்கீங்க, இல்ல எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, போட்டிகளை தகர்த்தெறிய போறீங்க. நீண்ட நாள் முயற்சி கூட இப்ப பலன் கிடைக்க போகுது. அதே மாதிரி இன்னைக்கு சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது எதிர்பாராத பொருட்சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்ற போறீங்க. பிள்ளைகள் கிட்ட அனுசரிச்சு நடந்துப்பீங்க. பொன் பொருள் மீதான ஆர்வம் அதிகமாகி இன்னைக்கு அதை வாங்குவதற்கான யோகம் இருக்கு. அதே மாதிரி சந்தோஷமா பொழுதுபோக்குல நேரத்தை கடத்துவீங்க. ஒட்டுமொத்தமா இந்த நாள் உங்களுக்கு பெருமையை தரக்கூடிய நாளாதான் அமைஞ்சிருக்கு. குறிப்பா வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. நீண்ட நாட்களாக குடும்பத்துல உங்களுக்கு தொல்லையாக இருந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது. உற்றார் உறவுக்காரர்கள் மத்தியிலையும் கணவர் வீட்டு வகையிலையும் சந்தோஷமா இருக்க போறீங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் சிறப்பா இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்களே உங்களுக்கு ஆதரவா நடந்துப்பாங்க. மேல் அதிகாரிங்க உங்களுக்கு அனுசரணை காட்டுவாங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்றவங்களுக்கு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க ஊதா நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி வருமானத்தால வளம் காணக்கூடிய நாள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள். தாய் வழி உறவுகளால நன்மை உண்டு. அடுத்ததான் திடீர் செலவுகள் வருவதனால கையிருப்பு கரையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம். தாய் வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். உங்களுடைய முயற்சிகள்ல ஏற்படுத்த தடைகள் விலகி லாபம் உண்டாக போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பேச்சுக்களை நிதானம் காப்பது ரொம்ப அவசியங்க. மேலும் இந்த நாள்ல ஒரு வரியில சொன்னாக்க எல்லாருமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க, சிறப்பான நாளாக அமையும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். நினைத்த காரியங்கள்ல இன்னைக்கு ஈடுபட போறீங்க. வியாபாரத்துல ஏற்படுத்த சிக்கல்களை சரி செய்ய போறீங்க. வருமானம் அதிகமாக போகுது. தடைகளை தாண்டி நினைச்சதை இன்னைக்கு சாதிக்க போறீங்க. அதே மாதிரி எதிர்பாராத பணவரவுகள் இருக்கு. அது கூடவே கொஞ்சம் செலவுகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, ஒரு குறையும் இல்லை. இந்த நாள் ஒட்டு மொத்தமா சிறப்பான நாள் தான், வெற்றியான நாள் தான், நினைச்சது நடக்கூடிய நாள் தான். ஸோ ஒட்டு மொத்தமா இந்த நாள் இப்படிதான் இருக்க போகுது உங்களுக்கு. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக அமையட்டுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சதுனாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், நலமுடன்.